Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம ஊர் பழனியில் மாரியம்மன் கோயில் திருவிழா எப்படி போச்சுன்னு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். நாங்கள் வந்து கூட்டமே இல்லாத டைமான மதியான டயத்தில் தான் போயிருந்தோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. கூட்டம் அவ்வளோவா இல்லை. எங்கே பார்த்தாலும் ஒரே அன்னதானம் தான் மக்களே. எல்லாருமே வந்து ஜாலியாக வாங்கி சாப்பிட்டுட்டு சூப்பராக சுற்றிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வண்டியில் இடம் இல்லாதனால பா என்னை கொண்டு போய் விட்டுட்டாரு. செகண்டாக வந்து பாப்பா அவங்கள கூட்டிகிட்டு வந்தார். அதனால அது வரைக்குமே நான் வந்து ஒரு பொம்மை கடை முன்னாடி நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படி பையன் நடந்துட்டு இருந்தேன். நான் வந்து மாவிளக்கு, தேங்காய் பழம் எல்லாமே வந்து கொண்டு போயிருந்தேன்.
கரெக்டாக நானும் ஐஸும் இறங்க போது ஜோனு மலை மக்களே. நாங்கள் வேற அதிசயமாக ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்தோமா, இழுத்துட்டு நடக்கவே முடியல. நானும் ஐஸும் சாமியோட கம்பத்துக்கு பால் வாங்கி ஊற்றுனோம்.
நம்ம பாப்பாங்க ரெண்டு பேரும் திருவிழாக்கு சாமி கும்பிட வர்றாங்களோ இல்லையோ, வேடிக்கை பார்க்கறதுக்காகவும் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்காக தான் வர்றாங்க. நிறைய குட்டி குட்டி குழந்தைங்கள் சூட சட்டி எல்லாம் எடுத்திருந்தாங்க. நிறைய பெரியவங்களும் பூச்சட்டியெல்லாம் எடுத்திருந்தாங்க.
கோயிலுக்கு மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அப்படியே அங்கேருந்து பாட்டிகளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மிச்சத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
நாங்கள் வர்ற வழி ஃபுல்லாகவே சூட சட்டி, பூச்சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்களா. பாப்பாங்க ரெண்டு பேரும் எப்படிம்மா இதெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், அவங்க ஏதாவது நேர்த்தி கடன் நினச்சிருப்பாங்க, அது நடந்திருக்கும், இல்லாட்டி நடக்கிறதுக்காக எடுக்கிறாங்க. இந்த மாரியம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லி பாப்பாங்கிட்ட நான் டீட்டெயிலாக சொல்லிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி என்ன ஒரு ஆச்சரியம்னா, பூச்சட்டி எல்லாமே எடுத்துகிட்டு வரும்போது நல்ல மழை பெஞ்சிச்சு. வர்றவங்களுக்கு நல்ல குளுகுளுன்னு இருந்துச்சு. யாருமே அவ்வளோ ஹீட்டாக வந்து அவங்க ஃபீல் பண்ணலை. தரையுமே நல்லா ஜில்லுன்னு இருந்தனால செருப்பு இல்லாதவங்க கூட ஈஸியாக நடந்து வந்தாங்க. நீங்களும் பழனி முருகன் கோயிலுக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த மாரியம்மனை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். மனசுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவை தான் இந்த மாதிரி திருவிழா நடக்கும். முடிஞ்சால் திருவிழாவுக்கு வந்துடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.